இந்த படத்தோட ஓப்பனிங்ல ஒரு பாலடைஞ்ச வீட்டை காமிக்கிறாங்க. அந்த வீட்டுக்குள்ள யாரோ ரெண்டு பேர் கேமரா எடுத்துட்டு வீடியோ ஷூட் பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்க. அப்போ அந்த வீட்டுக்குள்ள வந்த ஒருத்தன் அந்த ரெண்டு பேரையும் கர்ண கொடூரமா கொன்னு போட்டுறான். இதுல இருந்து மூணு நாளைக்கு முன்னாடி என்ன நடந்துச்சுன்றதை காமிக்கிறாங்க. அதுல ஒரு ஆறு காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் ஜாலியா தன்னோட கார் எடுத்துட்டு ரோட்ல போயிட்டு இருப்பாங்க. இவங்க ஒரு காட்டுக்குள்ள கேம்ப் போடலான்னு சொல்லிட்டு தன்னோட கார் எடுத்துட்டு ஜாலியா போயிட்டு இருப்பாங்க. அப்போ இவங்க காரை ஓவர்டேக் பண்ணிட்டு இன்னொரு கார் வருது. அதுல ரெண்டு பேர் கர்ண கொடூரமா மூஞ்ச வச்சுக்கிட்டு இந்த காலேஜ் பசங்களை முறைச்சிட்டு அங்க இருந்து போறாங்க. இவங்கள பார்த்த இந்த காலேஜ் பசங்களும் யாரா இவனுங்க இவ்வளவு கொடூரமா இருக்காங்கன்னு யோசிச்சுக்கிட்டே காரை ஓட்டிட்டு போயிட்டு இருப்பாங்க. அப்போ அந்த கேங்ல இருந்த ஒரு பொண்ணு மாப்பிள்ளைங்கள நம்ம பீரை மறந்துட்டோம்னு பதற, அதை கேட்ட இவங்க எல்லாரும் பதறி போய் ஐயோன்னு அலற ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கு அடுத்து இவங்க எல்லாரும் சேர்ந்து அந்த காரை ஒரு கடை கொண்டு போறாங்க. அந்த கடையை பார்த்தா ஒரே பாலடைஞ்சு போயிருக்கும். அது மட்டும் இல்லாம இவங்கள கார்லயே முறைச்சிட்டு போன அந்த ரெண்டு பேரும் அந்த கடைக்குள்ளதான் இருப்பாங்க. இவங்க பேரு டக்கர் அண்ட் டேல். இவங்கள பார்த்த அந்த காலேஜ் பசங்களும் நமக்கு எதுக்கு வம்புன்னு சொல்லிட்டு அவங்க பக்கம் போகாம ஒதுங்கி போய் அந்த கடைக்காரங்கிட்ட பீர் எங்க இருக்குன்னு கேட்க, அதுக்கு அந்த கடைக்காரனும் உள்ளதான் எங்கேயாச்சும் இருக்கும் போய் பொறுக்கி எடுத்துக்கோங்கன்னு சொல்லி அந்த பசங்களை உள்ள அமுச்சு வைக்கிறான். அங்க போய் பார்த்தா அந்த கடைக்குள்ள ஒரே ஆடு மாடு மானுன்னு சொல்லிட்டு இதுங்க மண்டையா செவுத்துல தொங்கிட்டு இருக்கும். அதை பார்த்து பதறி போன இந்த பசங்களும் தனக்கு தேவையானதை சீக்கிரமா எடுத்துட்டாங்க வந்து ஓடி போயிடலாம் நினைச்சிட்டு இருப்பாங்க. அப்போ அந்த கேங்ல ஆலிசன்ன்ற ஒரு பொண்ணு அந்த கடைக்குள்ள இருந்த பொருள்லாம் எடுத்து பார்த்துட்டு இருக்கும்போது அந்த டெய்ல் பேனு வந்து முன்னாடி நிக்கிறான். அதை பார்த்து பதறி போன அந்த ஆலிசன் ஐயோ பூச்சாண்டின்னு சொல்லிட்டு அங்க இருந்து நைஸா எஸ்ஸாக பார்க்க, அப்போ அவ பின்னாடி யாரோ வந்து பேனு பயமுறுத்துறாங்க. பார்த்தா அது அந்த ஆலிசனோட ஃப்ரெண்டு. அவ எம்மா தாயே இந்த இடத்த பார்த்தாலே ரொம்ப கொடூரமா இருக்கு, நம்ம இங்க இருந்து சீக்கிரமா ஓடி போயிடலாம்னு சொல்ல, அதை கேட்டு ஆலிசனும் அந்த கடையை விட்டு வேகமா வெளியே வந்துடுறா. இதுக்கு அடுத்து இந்த காலேஜ் பசங்க எல்லாம் தன்னோட கார்ல பொருள் எல்லாம் அடுக்கி வச்சுக்கிட்டு இருக்கும்போது இன்னொரு பக்கம் தூரத்துல இருந்து அந்த டக்கரும் டெய்லும் இந்த பசங்களை பத்தி பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ அந்த டெய்லுக்கு அந்த கேங்ல அந்த ரெண்டு பொண்ணுங்களை பிடிச்சிருக்கும் போல. அவன் டக்கரை பார்த்து அந்த பசங்க எவ்வளவு டீசென்டா நல்லா இருக்காங்க பாத்தியான்னு சொல்லிக்கிட்டு இருப்பான். அதை கேட்ட டக்கரும் என்ன மச்சான் உனக்கு அந்த பொண்ணுங்களை பிடிச்சிருக்கா, உனக்கு பிடிச்சிருந்தா தைரியமா அவங்க கிட்ட போய் பேச, அவங்களும் மனுஷங்க தானே, உங்ககிட்ட கண்டிப்பா பேசுவாங்கன்னு தைரியம் சொல்ல, அதை கேட்ட டெய்ல் இங்க பாரு மச்சான் நான் பாக்கிறதுக்கே ரொம்ப குண்டா அசிங்கமா இருப்பேன், என்னை பார்த்தா அவங்க பேசவே மாட்டாங்கன்னு கூச்சப்பட்டு நிக்க, அதை கேட்ட டக்கர் இங்க பாரு மச்சான் உனக்கு என்ன குறைச்சல், நீ ராஜா வீட்டு யானைக்குட்டி மாதிரி இருக்க, கண்டிப்பா உன்கிட்ட அவங்க பேசுவாங்கன்னு சொல்லி அவனுக்கு தைரியம் சொல்லுவான். அதுக்கப்புறமா அவனை அந்த பொண்ணுங்க கிட்ட அமுச்சு வைப்பான். இந்த டேலும் கையில ஏதோ பெரிய கூர்மையான ஆயுதத்தை எடுத்துட்டு வந்து அந்த பொண்ணுங்க முன்னாடி நிக்கிறான். அவன் அந்த பொண்ணுங்க கிட்ட என்ன பேசுறதுனே தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்க இவனை பார்த்து அந்த ரெண்டு பொண்ணுங்களும் ஐயோ பூச்சாண்டின்னு பதற ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அந்த கேங்ல இருந்த ஒரு பையன் அந்த டேல் முன்னாடி வந்து இங்க பாருடா ஒழுங்கு மரியாதையா எங்க இருந்து ஓடி போயிடு, எனக்கு கராத்தே குன்ஃபோலாம் தெரியும், எங்க கிட்ட வம்பு பண்ணனா உன்னை தூக்கி போட்டு மேய்ச்சிருவான்னு சொல்லி டேலு கிட்ட சொல்லுவான். இவன் பேரு சேடு. அதுக்கப்புறமா இவன் டேலை மிரட்டிட்டு அந்த பசங்களை எல்லாம் கார்ல கூப்பிட்டுட்டு அங்க இருந்து கிளம்பி போயிடுவான். இதுக்கு அடுத்து டேலும் டக்கரும் தன்னோட கார்ல ரோட்ல போயிட்டு இருப்பாங்க. அப்போ டேல் டக்கரை பாத்தீங்க பாரு மச்சான் நான் தான் அப்பவே சொன்னல நான் பாக்கிறதுக்கே குண்டா அருவருப்பா இருக்கேன், என்ன பார்த்தாலே எல்லாரும் பயந்து ஓடி போறாங்கன்னு ரொம்ப கவலையோட சொல்லிட்டு இருப்பான். அவன் பேசுறதை கேட்ட டக்கரும் அவனை பாத்தீங்க பாரு மச்சான் லைஃப் ரொம்ப சின்னது, நீ எதை பத்தியுமே கவலைப்படாம சந்தோஷமா இருக்கிற வழியை பாருன்னு ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருப்பான். அப்போ அந்த டக்கர் காரை ஓட்டிக்கிட்டே ஒரு பீரை குடிச்சிட்டு போவான். அந்த பீரு கை தவறி டமார்னு கீழே விழுந்துரும். அவன் கார் ஓட்டிக்கிட்டு இருக்கிறதுனால அவனால அந்த பீரை எடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு டேலு கிட்ட அந்த பீரை எடுக்க சொல்ல டேலும் சரின்னு சொல்லிட்டு கீழே குனிஞ்சு அவன் காலுக்கு நடுவுல இருக்க அந்த பீரை எடுக்க ட்ரை பண்ணுவான். அப்போன்னு பார்த்து இவங்க காரை ஒரு போலீஸ்கார ஓவர்டேக் பண்ணி வந்து இவங்க காரை ஸ்டாப் பண்ணுது. அதுக்கப்புறமா அந்த காருக்குள்ள இருந்து ஒரு போலீஸ்காரன் இறங்கி வந்து இவங்க ரெண்டு பேரையும் பாக்குறான். அப்போ டேலு குனிஞ்சு டக்கர் கால் கீழே இருக்க பீட்டின்னு எடுக்க ட்ரை பண்ணது அந்த போலீஸ்காரனுக்கு வேற மாதிரி தோண ஆரம்பிக்கும். அதுக்கப்புறமா அவங்க ரெண்டு பேர்கிட்டயும் நீங்க எங்க போயிட்டு இருக்கீங்கன்னு கேட்க அதுக்கு இந்த டக்கரும் டேலும் நாங்க இந்த காட்டுக்கு நடுவுல இருக்க ஏரிக்கு வெக்கேஷனுக்காக வந்திருக்கோம்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறமா அந்த போலீஸ்காரன் இவங்க பேப்பர்ஸ் எல்லாம் செக் பண்ணி அங்க இருந்து அமுச்சு வைக்கிறான். இதுக்கு அடுத்த சீன்ல இந்த டக்கரும் டேலும் ஒரு நடு காட்டுக்குள்ள இருக்க ஒரு மர வீட்டுக்கு வராங்க. அங்க வந்து அந்த வீட்டை சுத்தி பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இந்த வீடு இவங்க வெக்கேஷனுக்காக ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ரெடி பண்ணி வச்ச வீடா தான் இருக்கும். இவங்க அந்த வீட்டுக்குள்ள வந்து பார்த்தா அந்த வீடு பயங்கரமா பாழடைஞ்சு போய் கிடக்கும். அது மட்டும் இல்லாம அந்த வீடு பயங்கர டெரரா வேற இருக்கும். இவங்க ரெண்டு பேரும் இந்த வீடு ஏன் இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அந்த வீட்டை கிளீன் பண்ணலாம்னு ட்ரை பண்ணுவாங்க. அப்போ அந்த டக்கர் ஒரு தூணு மேல கையை வச்சு சாய அப்போ அந்த தூணு டமார்னு கீழே விழுந்து டக்கர் மேல விழ போக அதை பார்த்து பதறி போன டேலும் அந்த டக்கர் மேல பாஞ்சு அவனை காப்பாத்திடுவான். அதுக்கப்புறமா அந்த டக்கர் முதல்ல நம்ம இந்த வீட்டை ஒழுங்கா ஆல்டர் பண்ணோம், அப்படி இல்லாட்டி நம்ம மண்டையை போட்டுருவோம் போல இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருப்பான். அதுக்கப்புறமா அந்த டேலை பார்த்து இங்க பாரு மச்சான், அந்த தூணு விழுந்திருந்தா கூட எனக்கு வலிச்சிருக்காது போல, நீ என் மேல விழுந்ததுல என்னோட எலும்பே நொறுங்கி போச்சுன்னு சொல்ல அதை கேட்ட டேலும் சாரி மச்சான் என்ன மன்னிச்சிருன்னு சொல்லிட்டு அங்கிருந்து உருண்டு போயிடுவான். இதுக்கு அடுத்த சீன்ல அந்த காலேஜ் பசங்களை காமிக்கிறாங்க. அவங்க அந்த காட்டுக்குள்ள வந்து ஒரு இடத்துல கேம்ப் போடுறாங்க. அப்போ இவங்க எல்லாரும் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த சேடுன்றவன் அவங்க எல்லாரையும் கூப்பிட்டு உட்கார வச்சு ஒரு பயங்கரமான கதை சொல்லிக்கிட்டு இருக்கான். இருபது வருஷத்துக்கு முன்னாடி இந்த காட்டுக்குள்ள நம்மள மாதிரியே காலேஜ் பசங்க கேம்புக்கு வந்தாங்க. அவங்க எல்லாரையும் மனுஷக்கறி தின்ற யாரோ ரெண்டு பேரு வெறித்தனமா வேட்டையாடி கொன்னுட்டாங்கன்னு ஒரு கொடூரமான கதையை சொல்லி இவங்க எல்லாரையும் பயமுறுத்திக்கிட்டு இருப்பான். அதுக்கப்புறமா இவங்க எல்லாரும் ஏரிக்கு போய் சந்தோஷமா குளிச்சுட்டு ஆட்டம் போலான்னு முடிவு எடுத்து அங்கிருந்து கிளம்பி போறாங்க. இதுக்கு அடுத்த சீன்ல டேலும் டக்கரும் அந்த ஏரிக்குள்ள ஒரு போட்டை வச்சுக்கிட்டு ஒரு பீருக்காக வாக்குவாதம் பண்ணிக்கிட்டே மீன் பிடிச்சிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ அந்த ஏரிக்கு அந்த காலேஜ் பசங்களாம் சந்தோஷமா குளிச்சு ஆட்டம் போடுறதுக்காக ஜாலியா வந்துகிட்டு இருப்பாங்க. இதே நேரத்துல இன்னொரு பக்கம் ஆலிசனை காமிக்கிறாங்க. அவ இவங்க வந்து கார் பக்கத்துல எதையோ தேடிட்டு இருப்பா. அப்போ இவகிட்ட வந்த சேடு அவளை பார்த்து இங்க பாரு, உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும், நம்ம ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்தா வேற லெவல் ஜோடியா இருக்கும்னு சொல்லிக்கிட்டு இருப்பான். அதுக்கப்புறமா இவளை கட்டி பிடிச்சி கிஸ் பண்ணலாம்னு ட்ரை பண்ணும்போது அந்த ஆலிசன் நீங்க பாரு, நீ எனக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டு தான், நான் உன்னை அந்த மாதிரிலாம் நினைக்கல, நீ பண்றது ரொம்ப வினோதமா இருக்கு, நான் பேசாம ஃப்ரெண்ட்ஸ் கூட போய் ஜாலியா குளிக்கிறேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுவா. இதுக்கு அடுத்த சீன்ல டக்கரும் டெய்லும் தன்னோட போட்டுல உட்காந்து ஜாலியா மீன் பிடிச்சிட்டு இருக்கும்போது அந்த ஆலிசன் அந்த இடத்துல ஒரு பாறை மேல வந்து நிக்கிறா. அவ தன்னோட ட்ரெஸ் எல்லாம் கழட்டிட்டு அந்த பாறையில இருந்து இறங்கி தண்ணிக்குள்ள போகலாம் ட்ரை பண்ணும்போது இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த டேலு அவளை பார்த்து சீ வெக்கமா இருக்குன்னு கண்ணை மூடிட்டு இருப்பான். அப்ப இவங்க ரெண்டு பேரும் குசு குசுன்னு பேசிட்டு இருந்தது அந்த ஆலிசன் காதுல விழுந்துரும். அவ திரும்பி பார்த்து இவங்க ரெண்டு பேரையும் பார்த்து ஐயோன்னு அலறிக்கிட்டு தொப்புன்னு அந்த தண்ணிக்குள்ள தவறி விழுந்துருவா. அதை பார்த்து பதறி போன டேலும் டக்கரும் தண்ணிக்குள்ள விழுந்த ஆலிசனை பத்திரமா தன்னோட போட்ல ஏத்தி வச்சுப்பாங்க. அதுக்கப்புறமா அந்த பசங்களை கூப்பிட்டு உங்களோட ஃப்ரெண்டு எங்க கூட தான் இருக்கான்னு சொல்லி அலற அதை பார்த்து பதறி போன இந்த பசங்களும் இவங்க ஏதோ சைக்கோ கொலைகாரங்கன்னு பயந்து அங்கிருந்து தலை தெறிக்க ஓடி போயிடுவாங்க. அதுக்கப்புறமா இவங்க எல்லாரும் ஆலிசனை எப்படியாச்சும் அவங்க கிட்ட இருந்து காப்பாத்தணும்னு யோசிச்சுட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறமா அந்த சேடு ஒரு பெரிய கோடாரி எடுத்துட்டு ஆலிசனை எப்படியாச்சும் காப்பாத்துறதுக்காக ஓடிக்கிட்டு இருப்பான். இவனை பார்த்து அந்த பசங்களும் அவன் பின்னாடியே போறாங்க. இதுக்கு அடுத்த சீன்ல அந்த டேலோட வீட்டை காமிக்கிறாங்க. அங்க ஆலிசன் மயக்கத்துல இருந்து எந்திக்கிறா. அப்போ அவ இருந்த இடம் ஃபுல்லா ஒரே அழுக்கா ரொம்ப கோரமா இருக்கும். அதை பார்த்து ஆலிசனும் என்ன இடம்டா இதுன்னு முழிச்சுக்கிட்டு இருக்கா. அப்போ அவ பக்கத்துல இருந்த ஒரு நாய் உரு உருன்னு குலைச்சிட்டு இருக்கும். அதை பார்த்து பயந்து போன ஆலிசன் நான் எங்க இருக்கேன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது அந்த டேலு அவளுக்கு சாப்பிடறதுக்காக ஒரு பேன் கேக் எடுத்துட்டு வரான். அதை பார்த்து பதறி போன ஆலிசனும் யாரா நீ கையில என்ன வச்சிருக்கேன்னு கேட்க அதை கேட்ட உடனே டேலும் அப்பாவி மாதிரி ஏன் இவ்வளவு கத்துற, உனக்கு பேன் கேக் பிடிக்கலன்னா விடு, நான் வேற ஏதாச்சும் எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து குடுகுடுன்னு ஓடி போய் அவளுக்காக வேற சாப்பாடு சமைச்சிட்டு இருப்பான். இதே நேரத்துல இன்னொரு பக்கம் இந்த பசங்கள்லாம் இந்த டேலோட வீட்டை கண்டுபிடிச்சு அவங்க வீட்டுக்கு தூரமா நின்னு எப்படியாச்சும் நம்ம ஆலிசனை காப்பாத்தியே ஆகணும்னு யோசிச்சுட்டு இருப்பாங்க. அப்போ அந்த கேங்ல இருந்த ஒரு பையன் நான் ஒண்ணு பண்றேன், பேசாம நான் இந்த காட்டை விட்டு வெளியே போய் யாராச்சும் ஹெல்ப் பண்ணுவாங்களான்னு பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து வேகமா ஓடி போயிடுவான். இதுக்கு அடுத்து அந்த டேலு ஆலிசனுக்காக சாப்பாடு சமைச்சிட்டு வந்து குடுக்குறான். அப்போ ஆலிசனை பார்த்து டேலு இங்க பாருமா, இதை மட்டும் பிடிக்கலன்னு சொல்லிடாத, ஏன்னா இதுக்கு மேல சமைக்க வீட்டுல எந்த பொருளும் இல்லைன்னு சொல்லிட்டு அவகிட்ட தான் சமைச்ச சாப்பாடு ஆசையா கொடுப்பான். அதை ஆலிசனும் சந்தோஷமா வாங்கி சாப்பிட்டுட்டு இருப்பா. அதுக்கப்புறமா அந்த டேல் ஆலிசன் கிட்ட என்ன பேசுனதே தெரியாம குழந்தை மாதிரி பேசிக்கிட்டு இருப்பான். இதை பார்த்தோன்னே ஆலிசன் சா இந்த மாதிரி குழந்தை பசங்களை போய் இவ்வளவு கொடூரமா நினைச்சிட்டோமேனு ஃபீல் பண்ணிட்டு இருப்பா. அதுக்கப்புறமா இவன் கிட்ட சந்தோஷமா பேசிக்கிட்டு இருப்பா. அப்போ அந்த டேல் உனக்கு என்ன தேவைனாலும் என்கிட்ட தாராளமா கேளுன்னு சொல்ல அப்போ இந்த இடத்துல உட்காந்து எனக்கு ரொம்ப போர் அடிக்குது, ஏதாச்சும் கேம் விளையாண்டா நல்லா இருக்கும்னு சொல்லுவா. அதை கேட்டோடனே அந்த டேலும் குடுகுடுன்னு ஓடி போய் ஒரு போர்ட் கேம் எடுத்துட்டு வந்து இந்த ஆலிசன் கூட சந்தோஷமா விளையாட ஆரம்பிக்கிறான். இதுக்கு அடுத்து அந்த பசங்களை காமிக்கிறாங்க. அவங்க அந்த டேலோட வீட்டுக்கு தூரமா நின்னு யார் அந்த வீட்டுக்குள்ள போலான்னு சொல்லிட்டு ஸ்டோன் பேப்பர் சீசர் போட்டு விளையாண்டுட்டு இருப்பாங்க. சரியான குழந்தை பசங்க. அப்போ அந்த சேடு அந்த கேங்ல அப்பாவே இருக்க ஒரு பையனை பார்த்து ஒழுங்கு மரியாதையா நீ அந்த வீட்டுக்குள்ள போய் செக் பண்ணுன்னு மிரட்டி அமுச்சு வைப்பான். இவனும் வேற வழியே இல்லாம பயத்தோட அந்த வீட்டை நோக்கி போயிட்டு இருப்பான். அப்போ அந்த வீட்டுக்கு பின்னாடி டக்கர் மரம் வெட்டிட்டு இருக்கும் போது அந்த மரத்துல இருந்த தேன் கூட்டை தெரியாதனமா களைச்சு விட்டுருவான். அந்த தேனீக்களும் டக்கரை மேய ஆரம்பிக்க அதை பார்த்து பதறி போன டக்கரும் தன் கையில வச்சிருந்த செயின்சாவோட இந்த பையனை நோக்கி ஓடி வருவான். இவனை பார்த்து அந்த பையனும் ஐயையே இவன் நம்மளை கொல்லதான் வரான்னு சொல்லிட்டு பதறி போய் அங்கிருந்து தலை தெறிக்க ஓட அதை பார்த்துட்டு இருந்த அந்த பசங்களும் டக்கரை பார்த்து தலை தெறிக்க ஓடிட்டு இருப்பாங்க. இன்னொரு பக்கம் அந்த டக்கர் தன் கையில வச்சிருந்த செயின்சா வச்சுக்கிட்டு அந்த தேனீக்களை விரட்டிட்டே ஓடிட்டு இருப்பான். இவனை பார்த்துக்கிட்டே பயந்து ஓடி வந்த அந்த அப்பாவி பையனும் வழியில ஒரு கூர்மையான மரக்கலை உடஞ்சி இருக்கிறத கூட கவனிக்காம அந்த மரக்கலையில வேகமா போய் சொருகிடுவான். அந்த மரக்கலையும் இவனோட வயித்தை தொலைச்சிட்டு முதுகு வழியா வெளியே வந்துரும். அந்த அப்பாவி பையனும் பரிதாபமா உயிரை விட்டுருவான். இதுக்கு அடுத்து அந்த டேல் ஆலிசன் கூட தன்னோட வீட்டுல சந்தோஷமா கார்ட்ஸை வச்சு விளையாண்டிட்டு இருப்பான். அப்போ அந்த இடத்துக்கு மூஞ்செல்லாம் கொப்பளத்தோட டக்கர் வரான். அவன் டேல் கிட்ட வந்து அட பாவி, நாங்க கஷ்டப்பட்டு மரம் வெட்டி மூஞ்செல்லாம் தேனி கிட்ட கொட்டு வாங்கிட்டு வந்தா நீ சந்தோஷமா விளையாண்டிட்டு இருக்கியான்னு கோவத்தோட கேட்டுட்டு இருப்பா. அப்போ அந்த டேலு டக்கரை பார்த்து இதுக்கெல்லாம் ஏன் மச்சான் கோவப்படுற, அதெல்லாம் விட்டு தள்ளு, உன் மூஞ்சில இருக்க கொடுக்கெல்லாம் எடுத்து விடுவான்னு கேட்க அதை கேட்டு டக்கரும் அதெல்லாம் கேட்கணுமாடா வந்து எடுத்து விடுன்னு சொல்லிக்கிட்டு இருப்பா. அதுக்கப்புறமா டேலும் அவன் மூஞ்சில இருக்க கொடுக்கெல்லாம் எடுத்து விட்டுக்கிட்டு இருக்கும்போது அந்த டக்கர் ஆலிசனை பார்த்து, இங்க பாருமா உன்னோட ஃப்ரெண்ட்ஸை வெளியே பார்த்தேன், அவங்க எல்லாரும் என்ன துரத்துன தேனியை பார்த்து பதறி ஓடிட்டு இருந்தாங்கன்னு சொல்ல, அதை கேட்டோன்னே ஆலிசனை நான் முதல்ல அவங்கள போய் பாக்குறேன்னு அந்த வீட்டை விட்டு கிளம்ப பாப்பா. அப்போ அந்த டேலு ஆலிசனை தடுத்து நிறுத்திங்க, பாருமா உனக்கு தலையில வேற அடிபட்டிருக்கு, நீ இப்ப ரொம்ப வீக்கா இருக்க, நீ பேசாம இங்கேயே ரெஸ்ட் எடு, நாங்க ரெண்டு பேரும் உன்னோட ஃப்ரெண்ட்ஸை கண்டுபிடிச்சு கூட்டு வரோம்னு சொல்லிட்டு அந்த வீட்டை விட்டு கிளம்பி போவாங்க. இதே நேரத்துல இன்னொரு பக்கம் அந்த பசங்க எல்லாம் அந்த மரத்துல சொருகி செத்து போய் கிடந்த அந்த பையனை பார்த்து இந்த பையனை அந்த ரெண்டு பேர் தான் கொன்னு இருப்பாங்கன்னு தப்பாவே யோசிச்சுட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறமா இங்க இருந்து எப்படியாச்சும் தப்பிச்சு போகணும்னு அந்த பசங்க எல்லாம் யோசிச்சுட்டு இருக்கும் போது அந்த சேடு ஏதோ பெரிய ஹீரோ மாதிரி நம்ம எதுக்காக இங்க இருந்து தப்பிச்சு போகணும், முதல்ல அந்த ரெண்டு பேரையும் கொன்னு போட்டுட்டு நம்ம ஆலிசனை மீட்டு கூட்டு வரலான்னு வீரவசனமா பேசிக்கிட்டு இருப்பான். அப்போன்னு பார்த்து அந்த டேலும் டக்கரும் அந்த வழியா வர இதை பார்த்து பதறி போன இந்த பசங்களும் அந்த இடத்துல இருந்த ஒரு மரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சுப்பாங்க. அப்போ இந்த டேலும் டக்கரும் இவங்க பக்கத்துல அந்த பையன் மரத்துல சொருகி செத்து கிடக்கிறத கூட கவனிக்காம அந்த பசங்களை கத்தி கூப்பிட்டுட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறமா அந்த பசங்களும் ஒருவேளை இவனுங்க ரெண்டு பேரும் ஆலிசனை கொன்னு போட்டுருந்தா என்ன பண்றதுன்னு பேசிக்கிட்டு இருப்பாங்க. இன்னொரு பக்கம் இந்த டக்கரும் டேலும் எவ்வளவு கூப்பிட்டு அந்த பசங்க வராதனால ஒரு மரக்கட்டையில இந்த பசங்க போட்டு போன கோடாரியால உங்களோட ஃப்ரெண்டு எங்க கூட தான் இருக்கான்னு கிறுக்கி வச்சுட்டாங்க வந்து ஓடி போயிடுவாங்க. அவங்க போனதுக்கு அப்புறமா இந்த பசங்களும் அப்படி என்னத்தை தான் இவனுங்க இந்த மரக்கட்டையில எழுதுனாங்கன்னு சொல்லிட்டு வந்து பாக்குறாங்க. அதுக்கப்புறமா ஆலிசன் இன்னும் உயிரோட தான் இருக்கான்னு கன்ஃபார்மா பண்ணிடுவாங்க. இதுக்கு அடுத்து அந்த டக்கரை காமிக்கிறாங்க. அவன் நிறைய மரக்கட்டையெல்லாம் எடுத்து மரக்கட்டைய தூளாக்குற மிஷின்ல போட்டுட்டு இருப்பான். இன்னொரு பக்கம் அந்த டேலு மண்வெட்டியை வச்சு பள்ளம் தோண்டிட்டு இருக்கும் போது அந்த இடத்துக்கு ஆலிசன் வரா. அவ டேல் கிட்ட பேசிக்கிட்டே நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன்னு சொல்லிட்டு மண்வெட்டி எடுத்து மண்ணை தோண்டிட்டு இருப்பா. அவளை பார்த்த டேலும் அதிர்ச்சியில உறைஞ்சு பேனு நின்னுகிட்டு இருப்பான். அப்போ ஆலிசன் டேல பாத்தீங்க பாருப்பா, என்னைய பார்த்துட்டு இருந்தா எப்படி, நீயும் மண்ணை தோண்டினாதான் வேலையை சீக்கிரம் முடிக்க முடியும்னு சொல்ல உடனே டேலும் அப்படியா சரின்னு சொல்லிட்டு மண்ணை தோண்டிட்டு இருப்பான். இன்னொரு பக்கம் தூரத்துல இருந்து வந்த அந்த பசங்க ஆலிசனும் டேலும் மண்ணை நோண்டிட்டு இருக்கிறத பாக்குறாங்க. இதை பார்த்து அந்த பசங்க எல்லாம் என்ன கொடுமை பாத்தீங்களா, இவளை புதைக்கிறதுக்கு இவளே குழி தோண்ட சொல்றாங்கன்னு தப்பு தப்பாவே யோசிச்சுட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறமா எப்படியாச்சும் ஆலிசனை காப்பாத்தி ஆகணும்னு சொல்லிட்டு நிறைய கூர்மையான ஆயுதங்கள்லாம் எடுத்துட்டு டக்கரையும் டேலையும் அட்டாக் பண்றதுக்காக பதுங்கி நின்னுட்டு இருப்பாங்க. அதுல ஒரு பையன் அந்த டேல ஒரு ஷார்ப்பான கம்பை வச்சு குத்தலான்னு வேகமா ஓடி வந்துட்டு இருப்பான். அதை பார்த்து பதறி போன ஆலிசனும் டேல் கிட்ட அவன் உன்னை கொல்ல வரான்னு சொல்ல வருவா. அப்போ அந்த டேலு என்ன செல்லக்குட்டி சொல்றேன்னு தன் கையில வச்சிருந்த மம்பட்டியை வச்சுக்கிட்டு பின்னாடி திரும்ப அது தெரியாதனமா ஆலிசனோட மண்டையில பட்டு அவன் மயக்கம் போட்டு விழுந்துருவா. அதுக்கப்புறமா அந்த பையனும் டேல குத்துறேன்னு சொல்லிட்டு அவன் பக்கத்துல வரும்போது அந்த டேலும் கால் தவறி அந்த பள்ளத்துக்குள்ள விழுந்துருவான். அப்ப அந்த பையனும் டேல குத்துற வேகத்துல அந்த கம்ப தெரியாதனமா மண்ணுல சொருகிடுவான். அதுக்கப்புறமா அந்த பையனும் கால் தவறி விழ அப்ப அந்த பையனோட வயிறு இந்த கொம்புல சொருகி இந்த பையனும் செத்து போயிடுவான். இன்னொரு பக்கம் அந்த டக்கர் மரத்தை தூளாக்கிட்டு இருக்கும்போது ஒரு பையன் இவனை எப்படியாச்சும் கொன்னே தீரணும்னு சொல்லிட்டு வேகமா இவனை நோக்கி ஓடி வர அப்போ டக்கர் மரத்தை எடுக்கணும்னு சொல்லிட்டு கீழே குனிறான். அப்போ இந்த பையன் கண்ட்ரோல் மிஸ் ஆகி அந்த மரத்தை தூளாக்குற மிஷினுக்குள்ள தலையை விட்டுருவான். அப்ப இந்த பையன் அலறதை பார்த்த டக்கரும் இவனை எப்படியாச்சும் காப்பாத்தணும்னு சொல்லிட்டு அவனோட காலை பிடிச்சி வெளியே இழுக்க ட்ரை பண்ணுவான். அப்போ இதெல்லாம் தூரத்துல இருந்து பார்த்துட்டு இருந்த அந்த கேங்ல இருந்த ரெண்டு பொண்ணுங்களுக்கு இவன் தான் அந்த பையனை அந்த மிஷினுக்குள்ள விட்டு கொலை பண்ற மாதிரி தோணும். இன்னொரு பக்கம் அந்த டக்கர் அந்த பையனோட காலை பிடிச்சி இழுக்கிறதுக்கு முன்னாடியே அந்த பையனோட தலை அந்த மிஷினுக்குள்ள மாட்டி சக்கையாயிடும். அந்த மிஷினுக்கு இன்னொரு பக்கத்துல இருந்து இவனோட ரத்தம் ஜூஸா வெளியே வந்து தூரத்துல இருந்த அந்த ரெண்டு பொண்ணுங்க மேல விழ அதை பார்த்து பதறி போன அந்த பொண்ணுங்களும் அங்க இருந்து தலை தெறிக்க ஓடி போயிடுவாங்க. இதுக்கு அடுத்து டேலும் டக்கரும் தன்னோட வீட்டுக்கு வந்து மயக்கமான ஆலிசனை ஒரு பெட்ல படுக்க போட்டுட்டு நடந்ததெல்லாம் சொல்லி புலம்பிட்டு இருப்பாங்க. அப்போ இவனுங்க ரெண்டு பேரும் எதுக்காக அந்த பசங்க வேணும்னே நம்ம இடத்துக்கு வந்து தன்னை தானே கொன்னுக்கிட்டாங்கன்னு பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ அந்த டேலு டக்கரை பார்த்து பேசாம இந்த விஷயத்த போலீஸ் கிட்ட சொல்லிடலாமான்னு கேட்க அதுக்கு டக்கரும் இங்க பாரு மச்சான், நம்ம சொல்ற எதையும் எந்த ஒரு மூளை இருக்க முட்டா பையனும் நம்பவே மாட்டான், நம்ம இதை பத்தி வெளியே சொன்னா நம்ம தான் இவங்களை கொன்னுட்டோம்னு நினைப்பாங்கன்னு பேசிக்கிட்டு இருப்பாங்க. இதே நேரத்துல இன்னொரு பக்கம் அந்த பசங்களை காமிக்கிறாங்க. அவங்க இந்த ரெண்டு பேர்ட்ட இருந்து எப்படியாச்சும் தப்பிக்கணும்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு எஸ்கேப் ஆக பிளான் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ அந்த சேடு, உங்களுக்கு எல்லாம் என்ன பைத்தியமா, நீங்க ஏன் இப்படிலாம் யோசிச்சுட்டு இருக்கீங்க, நம்ம பேசாம அவனுங்க ரெண்டு பேரையும் கொன்னு போட்டு ஆலிசனை காப்பாத்தலான்னு பேசிட்டு இருப்பான். அதை கேட்டு அந்த பசங்க எல்லாரும் சேடை பார்த்து உனக்கு வேணா நீ போய் சாவு மச்சான், எங்களால அல்பாயுஸ்ல போக முடியாதுன்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பி போயிட்டு இருக்கும்போது தூரத்துல ஏதோ ஒரு சைரன் சத்தம் கேட்டுட்டு இருக்கும். ஒருவேளை இது போலீஸா இருக்குமோன்னு சொல்லிட்டு இந்த பசங்களும் அந்த சத்தம் கேட்கிற இடத்த நோக்கி போறாங்க. அங்க போய் பார்த்தா இவங்களை விட்டுட்டு ஓடி போன அந்த ஃப்ரெண்டு ஒரு போலீஸை கூப்பிட்டு வந்திருப்பான். இந்த பசங்களும் தப்சண்டா சாமின்னு சொல்லிட்டு அந்த போலீஸ்காரங்க கிட்ட நடந்ததெல்லாம் சொல்லிட்டு அவனோட கார்ல ஏறி அந்த டக்கரும் டேலும் இருக்க வீட்டுக்கு போறாங்க. இதையெல்லாம் தூரத்துல இருந்து பாத்துட்டு இருந்த அந்த சேடு, சரியான பைத்தியக்கார பசங்க, நானே அந்த ரெண்டு பேரையும் கொன்னு போட்டுறேன்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பி போயிடுவான். இதுக்கு அடுத்த சீன்ல அந்த டேலையும் டக்கரையும் காமிக்கிறாங்க. அவங்க அந்த மரத்தை பவுடர் ஆக்குற மிஷின்ல மாட்டிட்டு இருந்த அந்த பையனை டிஸ்போஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு அவனோட காலை பிடிச்சி இழுக்கிறாங்க. கடைசியில பார்த்தா அந்த பையனோட தலை ஃபுல்லா காணாம போயிருக்கும், வெறும் உடம்பு மட்டும் தான் இருக்கும். சரின்னு சொல்லிட்டு இவனுங்களும் அந்த உடம்பை டிஸ்போஸ் பண்ணலாம்னு ட்ரை பண்ணும்போது அந்த இடத்துக்கு கரெக்டா அந்த போலீஸ்காரன் அந்த பசங்களை கூப்பிட்டு வந்துடுறான். அந்த போலீஸ்காரன் டக்கரையும் டெய்லையும் பார்த்து என்னது இதெல்லாம்னு கேட்டுக்கிட்டு இருக்க அதுக்கு டக்கரும் டெய்லும் எங்க பாருங்க சார், இதுல எங்க தப்பு எதுவுமே இல்ல, அந்த பசங்களா வந்தாங்க தன்னை தானே கொன்னுக்கிட்டாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறமா எங்க வீட்டுக்குள்ள கூட ஒரு பொண்ணு இருக்கா, அவ மயக்கத்துல இருக்கான்னு சொல்லிக்கிட்டு இருக்க அதை கேட்டு அந்த போலீஸ்காரனும் அந்த பொண்ணை எனக்கு காமிக்க முடியுமான்னு சொல்லிட்டு ஒரு கன்னை எடுத்துட்டு இவங்க கூட அந்த வீட்டுக்குள்ள போய் பாக்குறான். அதுக்கப்புறமா அந்த பொண்ணை செக் பண்ணி பார்த்தா அவன் மயக்கத்துல தான் இருக்கான்னு இந்த போலீஸ்காரனுக்கு தெரிய வரும். அதுக்கப்புறமா அவனுக்கு ரெண்டு பேரையும் பார்த்து ஒழுங்கு மரியாதையா நீங்க என் கூட கிளம்பி வந்துருங்கன்னு சொல்லிக்கிட்டு அந்த வீட்டுல இருக்க ஒரு தூண் மேல அந்த போலீஸ்காரன் கையை வைக்கிறான். கடைசியில பார்த்தா அந்த தூணு டமார்னு உடஞ்சு அந்த தூண் மேல இருந்த ஒரு ஆணி வச்ச பேட்ச் இவன் மண்டையிலே சட்டுன்னு சொருகிது. அதுல பதறி போன அந்த போலீஸ்காரனும் அந்த வீட்டை விட்டு வேகமா வெளியே வந்து தன்னோட கார்ல இருக்க வாக்கி டாக்கி எடுத்து பேசலாம்னு ட்ரை பண்ணுவான். அப்படி அந்த வாக்கி டாக்கியை எடுத்து பேசுறதுக்குள்ள அந்த போலீஸ்காரனும் வலி தாங்க முடியாம செத்து போயிடுறான். இதை பார்த்து பதறி போன அந்த பசங்களும் இவனுங்க ரெண்டு பேர் தான் இந்த போலீஸ்காரனை ஏதோ பண்ணிட்டான்னு பயந்து அந்த போலீஸ்காரன் கையில இருந்த கன்னை அந்த பசங்கள ஒரு பையன் எடுத்து டக்கரையும் டெய்லையும் சுட போவான். ஆனா அந்த பையனுக்கு அந்த கன்னை எப்படி யூஸ் பண்ணணும்னு தெரியாது போல. அவன் அந்த கன்னை வச்சு அவனுங்க ரெண்டு பேரையும் பார்த்து சுட தெரியாம சுட்டிட்டு இருக்க அப்ப அந்த டக்கரும் டெய்லும் இங்க பாரு பையா, அந்த கன்னுல ஒரு சேஃப்டி லாக் இருக்கும், அதை ஓபன் பண்ணாதான் அந்த கன்னு ஃபயர் ஆகும்னு சொல்ல இந்த பையனு என்னது சேஃப்டி லாக்கான்னு சொல்லிட்டு அந்த கன்னை தன்னோட மூஞ்சிக்கு நேரா நீட்டி நோண்டிட்டு இருக்க திடீர்னு அந்த கன்னும் ஃபயர் ஆகி அந்த பையனும் மண்டை செதறி அங்கேயே செத்து போயிடுவான். இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த அந்த கேங்ல இருந்த பொண்ணுங்களும் அலறிட்டு இருக்க அப்போன்னு பார்த்து தூரத்துல இருந்து அந்த சேடு ஓடி வந்து அந்த செத்து போன பையன் கையில அந்த கன்னை எடுத்து டக்கரையும் டெய்லியும் வெறித்தனமா சுட ட்ரை பண்ணுவான். அப்போ அந்த டக்கரும் டெய்லும் தன்னோட வீட்டுக்குள்ள போய் சேஃப்டியா படுத்து ஒளிஞ்சுப்பாங்க. அப்போ அந்த டக்கர் டேலை பத்தி இதெல்லாம் உன்னாலதான்டா, நீ மட்டும் அந்த பொண்ணை காப்பாத்தாம இருந்திருந்தா நமக்கு இந்த நிலைமையே வந்திருக்காதுன்னு சொல்லிக்கிட்டு இருப்பான். உடனே டேலும் என்னது எல்லாம் என்னாலயா, நீ மட்டும் அந்த இடத்துக்கு ஃபிஷிங் போலான்னு சொல்லாம இருந்திருந்தா நமக்கு இந்த நிலைமை வந்திருக்காதுன்னு ஒருத்தர் ஒருத்தர் பழி போட்டு சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறமா அந்த டேல் ஒரு நிமிஷம் இரு, நம்மளோட நாய்க்குட்டி எங்க காணுன்னு பதற ஆரம்பிக்கிறான். அதுக்கப்புறமா இரு அந்த நாய்க்குட்டி எங்க போயிருக்குன்னு பாக்குறேன்னு சொல்லிட்டு அந்த டக்கர் மேல உருண்டு அந்த வீட்டோட ஜன்னல் வழியா எட்டி பாக்குறான். பார்த்தா அந்த பசங்க அந்த சேடு கூட சேர்ந்து இவனுங்க ரெண்டு பேரோட நாயை புடிச்சு வச்சு அதோட தலையில கண்ணை வச்சு டக்கரையும் டேலையும் பார்த்து ஒழுங்கு மரியாதையை நீங்க மட்டும் வெளியே வரலன்னா உங்களோட நாயை நாங்க கொன்னுடுவோம்னு மிரட்டிட்டு இருப்பாங்க. அதை பார்த்து பதறி போன இவனுங்க ரெண்டு பேரும் என்ன பண்றதுனே தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்க. அப்போ டக்கர் டேலை பார்த்து இங்க பாரு மச்சான், நான் எப்படியாச்சும் அந்த நாயை காப்பாத்திட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு டேல் கையில ஒரு ஆணிய செவுத்துல அடிக்கிற மிஷினை கொடுத்துருவான். அதுக்கப்புறமா டேலை பார்த்து இங்க பாரு, நான் அந்த பசங்களுக்கு தெரியாம அந்த நாயை நான் காப்பாத்துறேன், அப்போ நீ அந்த பசங்களை டைவர்ட் பண்றதுக்காக இந்த மிஷினை வச்சு அந்த பசங்களுக்கு பக்கத்துல இருக்க கார்ல ஆணியால ஷூட் பண்ணுன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுவான். இன்னொரு பக்கம் டேலும் டக்கர் சொன்ன மாதிரியே அந்த வீட்டுல இருந்த ஜன்னல் வழியா அந்த பசங்க கிட்ட பேசிக்கிட்டே தன் கையில இருந்த மிஷினால ஆணிய அந்த பசங்க பக்கத்துல இருந்த கார் மேல விசிறி அடிச்சுக்கிட்டு இருப்பான். இன்னொரு பக்கம் அந்த பசங்களும் காண்டாயி தன்னோட கையில இருந்த கன்னை வச்சு டேல சுட இந்த கேப்பை பயன்படுத்திக்கிட்டு டக்கரும் நைசா அந்த நாய் பக்கத்துல போய் அந்த நாய் கழுத்துல இருந்த கயிறை அவுத்து விட்டுருவான். அதுக்கப்புறமா அந்த நாயும் அங்கிருந்து ஓடி போயிடும். டக்கரும் அங்கிருந்து நைசா எஸ்கேப் ஆகலாம்னு பார்க்கும்போது அந்த சேடு திடீர்னு டக்கரை பாத்துருவான். அதுக்கப்புறமா அந்த சேடு அந்த பசங்களோட சேர்ந்து அந்த டக்கரை கோவமா துரத்திட்டு போக இந்த டக்கரை இவனுங்க கிட்ட இருந்து எப்படியாச்சும் தப்பிக்கணும்டா சாமின்னு சொல்லிட்டு வேகமா அந்த காட்டுக்குள்ள ஓடி போயிட்டு இருப்பான். அப்போ ஒரு சேத்துல கால் வலிக்கு தொபக்கட்டின்னு கீழே விழ இவன் மேல சேராயிடும். அப்ப அந்த டக்கர் புத்திசாலித்தனமா யோசிச்சு அந்த சேரை ஃபுல்லா தன்னோட உடம்புல பூசிக்கிட்டு ஒரு மரக்கட்டை பின்னாடி ஒளிஞ்சிட்டு இருப்பான். அப்படி இருந்த அந்த டேலு ஒளிஞ்சிட்டு இருந்த டக்கரை பிடிச்சி தலைகீழ தொங்க விட்டு நீ என்னோட ஃப்ரெண்ட்ஸை கொன்னல அதே மாதிரி உன்னையும் உன்னோட ஃப்ரெண்டையும் நான் கொல்ல போறேன்னு சொல்லிட்டு அந்த டக்கரோட ரெண்டு விரல துடிக்க துடிக்க வெட்டி எடுத்துருவான். இதுக்கு அடுத்த சீன்ல டேலோட வீட்டை காமிக்கிறாங்க. அங்க ஆலிசன் மயக்கத்துல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா தெளிவாயிட்டு இருப்பா. அப்போ அவ டேல பார்த்து இங்க என்ன நடக்குதுன்னு கேட்டுக்கிட்டு இருக்க டேலும் குழந்தை மாதிரி அழுதுகிட்டே உன்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எங்களை கொல்றதுக்காக வெறியோட சுத்திக்கிட்டு இருக்காங்க, எதுக்குன்னே தெரியல, அவனுங்க எங்களை கொல்ல வந்து அவங்கள தன்னை தானே கொன்னுகிட்டு செத்து போயிட்டாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருப்பான். இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த ஆலிசனுக்கு எல்லாம் நல்லா புரிஞ்சிடும், இந்த பசங்க இவனுங்க ரெண்டு பேரையும் ரொம்ப தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னு. உடனே ஆலிசனும் இங்க பாரு, நீ எதையும் தப்பா எடுத்துக்காத, நான் அந்த பசங்க கிட்ட பேசி உங்களுக்குள்ள இருக்க பிரச்சனையை தீர்த்து வைக்கிறேன்னு சொல்லிக்கிட்டு இருப்பா. அப்போன்னு பார்த்து அந்த சேடு இந்த டேலோட வீட்டு கதவை தட்டி இவங்க வீட்டு வாசல் முன்னாடி ஏதோ ஒண்ணு போட்டு போயிடுறான். அப்போ ஆலிசன் டேல பார்த்து இங்க பாரு, நீ இங்கே இரு, நான் வெளியே என்னன்னு போய் பாக்குறேன்னு சொல்லிட்டு வெளியே போய் பாக்குறா. பார்த்தா அவளோட ஃப்ரெண்ட்ஸ் ஒரு போலீஸ்காரன்னு சொல்லிட்டு நிறைய பேர் செத்து போய் கிடக்குறாங்க. அதை பார்த்து பதறி போன ஆலிசன் கீழே குனிஞ்சு பாக்குறா. பார்த்தா அந்த டக்கரோட துணி எதுலயோ சுத்தி இருக்கும். அந்த துணியை எடுத்துக்கிட்டு ஆலிசனும் வீட்டுக்குள்ள போய் டேலு கிட்ட கொடுக்குறா. டேலா அதை வாங்கி பார்த்தா அந்த டக்கரோட துணிக்குள்ள அவனோட ரெண்டு விரல் இருக்கும். அதை பார்த்து பதறி போன டேலும் ஆலிசனை பார்த்து இதுக்கு மேல என்னால பொறுமையா இருக்க முடியாது, நான் அந்த பசங்களை கொன்னாச்சு என்னோட ஃப்ரெண்டை காப்பாத்தி கூட்டு வரேன்னு சொல்லிட்டு கோவமா அங்கிருந்து கிளம்ப பார்ப்பான். அப்ப ஆலிசன் இங்க பாரு, நீ என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எதுவும் பண்ணிடாத, நான் அவங்க கிட்ட பேசி புரிய வைக்கிறேன்னு சொல்லி டேல் கிட்ட சொல்ல, சரி நான் உன்னோட ஃப்ரெண்ட்ஸ் எதுவுமே பண்ண மாட்டேன், என்னோட ஃப்ரெண்டை மட்டும் நான் காப்பாத்தி கூட்டு வரேன்னு சொல்லிட்டு அந்த வீட்டை விட்டு காட்டுக்குள்ள நடந்து போயிட்டு இருப்பான். அப்போ போற வழியில டக்கரோட ஒரு கேப் இருக்கும். அதை எடுத்து தன்னோட தலையில மாட்டிக்கிட்டு டக்கரை தேடி போயிட்டு இருப்பான். அப்போ அந்த மரக்கலையில மாட்டி கோரமா செத்து போன அந்த பையனை பார்த்து அதிர்ச்சியா இங்க என்னதானே நடக்குதுன்னு முழிச்சுக்கிட்டே தன்னோட ஃப்ரெண்டு டக்கரை தேடி போயிட்டு இருப்பான். அப்போ அந்த டக்கர் ஒரு மரத்துல தலைகீழ தொங்கிக்கிட்டு மச்சான் இங்க வராதடா, இங்க உனக்கு ஒரு பொறி வச்சிருக்காங்கன்னு சொல்லிக்கிட்டு இருப்பான். அதை கேட்ட டேலும் அதெல்லாம் ஒண்ணும் இருக்காதுன்னு சொல்லிட்டு டக்கர் கிட்ட வரும்போது அவன் கால் கீழே ஒரு கயிறை மாட்டி வச்சிருப்பாங்க. இந்த டேலும் தெரியாதனமா அந்த கயிறை மிதிக்க ஒரு கூர்மையான கம்பு நேரா டேலோட ரெண்டு காலுக்கு நடுவுல வருது. ஜஸ்ட் மிஸ், ஒரு இன்ச்சு மேல பட்டிருந்த டேலோட நிலைமை என்ன ஆயிருக்கும். அதுக்கப்புறமா டேலும் ஜாக்கிரதையா டக்கரை தொங்க விட்டுருந்த கயிறை அறுத்து டக்கரை அங்கிருந்து காப்பாத்தி தன்னோட வீட்டுக்கு கூட்டு போயிட்டு இருப்பான். இன்னொரு பக்கம் இவனுங்க ரெண்டு பேரும் வீட்டுல இல்லாத நேரமா பார்த்து அந்த சேடு தன்னோட ஃப்ரெண்டு ஒருத்திய கூப்பிட்டு அந்த வீட்டுக்குள்ள வரான். அப்படி அந்த வீட்டுக்குள்ள வந்து ஆலிசனை அஸ்கி வயசுல கூப்பிட்டு இருக்க. அதை பார்த்து ஆலிசனும் அடே இந்த வீட்டுல யாருமே இல்லையே, அதுக்கப்புறமா ஏன்டா இப்படி என்ன அஸ்கி வயசுல கூப்பிட்டு இருக்கேன்னு கேட்க உடனே அந்த சேடும் அவனோட ஃப்ரெண்டும் முதல்ல நம்ம எங்க எஸ்கேப் ஆயிடலாம்னு சொல்லிக்கிட்டு இருப்பான். அதை கேட்ட ஆலிசனும் நீங்க எதை தப்பா புரிஞ்சிட்டு இருக்கீங்க, நீங்க நினைக்கிற மாதிரி அந்த டேலும் டக்கரும் மோசமானவங்க இல்லைன்னு அவங்க ரெண்டு பேர்ட்ட சொல்லிக்கிட்டு இருக்க. அப்ப அந்த சேடு இவ சொல்ற எதையுமே காதுல வாங்கிக்காம அந்த இடத்துல அந்த பெட்ரோல் எடுத்து அந்த இடத்துல ஊத்தி அந்த இடத்தையே கொளுத்த ட்ரை பண்ணுவான். அதெல்லாம் பார்த்து கடுப்பான ஆலிசனும் நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, இது அவனுங்க ரெண்டு பேரும் வெக்கேஷனுக்காக ரெடி பண்ணி வச்ச வீடு, இதை இப்படி நாஸ்தி பண்ணாதேன்னு கடுப்புல சொல்லிக்கிட்டு இருப்பா. அதை கேட்ட அந்த கேங்ல இருந்த பொண்ணு ஒரு நிமிஷம் இரு, நீ அந்த கொலகாரங்களை லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டி, அதனால தான் நீ அவங்களுக்கு வக்காலத்து வாங்கிட்டு இருக்கியான்னு கேட்டுக்கிட்டு இருப்பா. அதை கேட்ட சாடு பயங்கர கோவமாய் ஆலிசனை பார்த்து உனக்கு எவ்வளவு தைரியம் வந்தா என்னை விட்டுட்டு நீ அந்த கொலகார பசங்களை லவ் பண்ண ஆரம்பிப்பேன்னு கடுப்புல ஆலிசனை திட்டிட்டு இருப்பான். அந்த நேரம்னு பார்த்து அந்த இடத்துக்கு டேலும் டக்கரும் வந்து நீங்க எங்க என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு கோவமா கேட்டுட்டு இருப்பாங்க. அவங்கள பார்த்து சேடும் கோவமா அவங்கள கொல்ல துரத்த அப்ப ஆலிசன் அவங்க ரெண்டு பேருக்கு நடுவுல வந்து பஞ்சாயத்து பண்ணிட்டு இருப்பா. அப்போ உங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல இருக்க பிரச்சனைய பேசி தீர்த்துக்கோங்கன்னு பொறுமையா அவங்க ரெண்டு பேருக்கும் எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்க. அப்போ சேடு ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி எங்க அம்மா ஒரு காலேஜ்ல படிச்சுட்டு இருந்தாங்க. அப்போ அவங்க தன்னோட ஃப்ரெண்ட்ஸை கூப்பிட்டுட்டு இதே மாதிரி ஒரு காட்டுக்குள்ள ட்ரிப்புக்கு வந்தாங்க. அப்போ யாரோ சில மனுஷகரி தின்ற ஆளுங்க அந்த இடத்துக்கு வந்து எங்க அம்மாவோட ஃப்ரெண்ட்ஸை எங்க அப்பாவையும் கொன்னு போட்டாங்க. அதுக்கப்புறமா எங்க அம்மாவை கூப்பிட்டு போய் பயங்கரமா டார்ச்சர் பண்ணாங்க. ஒரு வழியா எங்க அம்மா அங்க வந்து எஸ்கேப் ஆகி போயிட்டாங்க. அதுக்கப்புறமா கொஞ்ச நாளே நானும் பிறந்துட்டேன். எங்க அம்மாவும் கொஞ்ச நாள்ல உடம்பு முடியாம செத்து போயிட்டாங்க. இந்த கதையெல்லாம் எங்க பாட்டி தான் எனக்கு சொன்னாங்கன்னு டேலையும் ஆலிசனையும் பார்த்து சொல்லிக்கிட்டு இருப்பான். அதை கேட்ட ஆலிசனும் உனக்கு நடந்தது ரொம்ப கொடுமையான விஷயம் தான், அதுக்காக நீ எல்லாரையும் தப்பா நினைச்சுக்காதுன்னு அட்வைஸ் பண்ணிட்டு இருப்பா. அந்த நேரம்னு பார்த்து அந்த வீட்டுக்கு வெளியே சேடோட ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் என்ன நடக்குதுன்னு சொல்லி எட்டி பார்த்துட்டு இருப்பாங்க. பார்த்தா அந்த சேடும் ஒரு பொண்ணும் அந்த டேல் கூட உட்காந்து சாவகாசமா டீ குடிச்சிட்டு பேசிட்டு இருக்கிறத பார்த்தா இவங்க ரெண்டு பேரும் கடுப்பாய் அந்த வீட்டுக்குள்ள போய் அங்க இருந்து ஒரு புல்லு வெட்டுற மிஷின் எடுத்து டக்கரை கொல்ல துரத்த அந்த டக்கரும் நைஸா அங்க இருந்து பதுங்கிடுவான். அப்போ அந்த மிஷின் தெரியாதனமா அந்த கேங்ல இருந்த ஒரு பொண்ணோட மூஞ்சிலே பட்டு அவளும் மூஞ்சி செதஞ்சு போய் கீழே விழுந்துருவா. இதெல்லாம் பார்த்து கடுப்பான அந்த சேடும் டேல புடிச்சு கீழே தள்ளிட்டு அவனை கோடாரி எடுத்து கொல்ல வருவான். அதை பார்த்து கடுப்பான டக்கரும் அந்த சேடை புடிச்சு அடிச்சு கீழே தள்ளிட்டு டேல காப்பாத்திடுவான். அதுக்கப்புறமா அந்த சேடு கடுப்பாய் உங்களை சும்மா விட மாட்டேன்னு சொல்லிட்டு தான் கையில இருந்த லைட்டர் எடுத்து பத்த வச்சுட்டு அவன் பெட்ரோலை ஊத்தி விட்ட இடத்துல போட்டுடுறான். அந்த நேரம்னு பார்த்தா அந்த இடத்துல அந்த சேடோட ஃப்ரெண்டு ஒருத்தன் நின்னுட்டு இருப்பான். அந்த லைட்டர் தெரியாதனமா அவனோட ஃப்ரெண்டு மேல பட்டு அவனும் அந்த இடத்துல எரிஞ்சு கறிக்கட்டையே செத்து போயிடுறான். அதுக்கப்புறமா அந்த நெருப்பு வேகமா அந்த வீட்டுல நிறைய பெட்ரோல் இருந்த இடத்த நோக்கி போயிட்டு இருக்கும். இதெல்லாம் பார்த்து பதறி போன டேலும் டக்கரும் ஆலிசனை வேகமா இழுத்துட்டு அந்த வீட்டுக்கு வெளியே போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் அந்த வீடும் நெருப்பு பட்டு டமார்னு வெடிச்சு சிதறிடும். அதுக்கப்புறமா ஆலிசன் அந்த வீடு எரிஞ்சிட்டு இருக்கிறத பார்த்து என்னோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஹெல்ப் பண்ணலாம் வாங்கன்னு அவங்க ரெண்டு பேரையும் கூப்பிட அந்த நேரம்னு பார்த்து அந்த வீட்டுக்குள்ள இருந்து பாதி எரிஞ்சு போய் அந்த சேடு கொடூரமா ஒரு கோடாரி எடுத்து இவங்களை கொல்றதுக்காக வந்துட்டு இருப்பான். அதை பார்த்து பதறி போன ஆலிசன் அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், நம்ம முதல்ல இங்க இருந்து எஸ்கேப் ஆகலாம்னு சொல்லிட்டு அவனுங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டு ஒரு கார்ல வேகமா அந்த காட்டுக்குள்ள எஸ்கேப் ஆகி போயிட்டு இருப்பாங்க. அப்போ அந்த டேலு பின்னாடி அந்த சேடு வரானான்னு பாத்துக்கிட்டு முன்னாடி பார்க்காம வண்டி ஓட்டிட்டு போயிட்டு இருப்பான். அப்போ இவங்க வண்டிக்கு முன்னாடி வந்த ஒரு மரத்துல இவங்க காரு டமார்னு மோதி இவங்க மூணு பேரும் அங்கேயே மயக்கம் போட்டு விழுந்துருவாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த டேலும் கண்ணு முழிச்சு பாக்குறான். பார்த்தா இவன் இருந்த காருக்கு வெளியே அந்த டக்கர் ரத்த வெள்ளத்துல துடிச்சிக்கிட்டு இருப்பான். பக்கத்துல அந்த ஆலிசனும் இருக்க மாட்டா. இந்த டேலும் என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு டக்கர் கிட்ட போய் கேட்க அந்த டக்கரும் அந்த சேடு வந்து அந்த பொண்ணை கடத்திட்டு போயிட்டான்னு சொல்ல இந்த டக்கர் இங்க பாரு மச்சான், நான் உன்னை விட்டுட்டு எங்கேயும் போக மாட்டேன், நீ பேசாம இங்கேயே கொஞ்ச நேரம் இரு, நான் அந்த பொண்ணை காப்பாத்திட்டு உன்னை நான் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துறேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து வேகமா கிளம்பி ஆலிசனை தேடி போயிட்டு இருப்பான். இன்னொரு பக்கம் அந்த சேடு ஆலிசனை ஒரு மரப்பற்றையில வச்சு கட்டி போட்டுடுவான். அதுக்கப்புறமா ஆலிசனை பார்த்து நீ என்னை விட்டுட்டு அந்த கொலகார பசங்களை லவ் பண்ணது எனக்கு சுத்தமா பிடிக்கல, அதனால நீ உயிரோடவே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவளோட மூஞ்ச போட்டு நக்கிட்டு இருப்பான். இதே நேரத்துல இன்னொரு பக்கம் டேலும் கரெக்டா ஆலிசன் இருக்க இடத்த பார்த்து அவளை காப்பாத்துறதுக்காக வந்துருவான். அதுக்கப்புறமா அந்த சேடை சமாளிக்கிறதுக்காக சில பல ஆயுதங்கள்லாம் எடுத்துட்டு நிறைய ஹெல்மெட் எல்லாம் தலையில மாட்டிக்கிட்டு ஆலிசன் இருக்க இடத்துக்கு போறான். அங்க போயிட்டு ஆலிசன் கிட்ட ஏதோ ப்ரொபோஸ் பண்ண வந்த பையன் மாதிரியே திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருப்பான். அவனை பார்த்து ஆலிசனும் நீ முதல்ல என்ன காப்பாத்துறியா இல்லையான்னு கேட்க அதை கேட்ட டேலும் என்ன மன்னிச்சிரு, நான் அதை மறந்துட்டேன்னு சொல்லிட்டு அவளை கட்டியிருந்த கயிறு அவுத்துக்கிட்டு இருப்பான். அப்போன்னு பார்த்து அந்த சேடு தூரத்துல இருந்து அந்த ஆலிசனை கட்டி போட்டிருந்த கட்டையில இருந்த மிஷின் ஆன் பண்ணி விட்டுருவான். அதுக்கப்புறமா டேலும் ஆலிசனை கட்டி போட்டிருந்த கயிறு அவுக்கலான்னு ட்ரை பண்ணும்போது அந்த இடத்துக்கு அந்த சேடு வந்து அந்த டேலை கொல்லலான்னு ட்ரை பண்ணிட்டு இருப்பான். அப்போ அந்த டேலு ஒரு வழியா அந்த சேடை சமாளிச்சு அவனை கீழே தள்ளி விட்டுட்டு ஒரு கோடாரி எடுத்து ஆலிசனை கட்டி இருந்த கயிறு அவுத்துட்டு அவளை கூப்பிட்டுட்டு அந்த இடத்துக்கு மேல அந்த ஒரு ஸ்லாப்ல போய் ஒளிஞ்சுப்பாங்க. அங்க போய் பார்த்தா அங்க ஒரு நியூஸ் பேப்பர்ல அந்த சேடு மாதிரியே ஒருத்தனோட மூஞ்ச பாக்குறாங்க. அதை பார்த்து ஆலிசன் அந்த பேப்பர்ல என்னதான் இருக்குன்னு படிச்சு பாக்குறா. பார்த்தா இருபது வருஷத்துக்கு முன்னாடி மனுஷங்களை புடிச்சு கொன்னுட்டு இருந்தவன் நிறைய பொண்ணுங்களை கடத்தி ரேப் பண்ணி அவங்கள டார்ச்சர் பண்ணிட்டு இருந்ததா அங்க இருந்து தப்பிச்சவங்க சொல்லியிருப்பாங்க. அப்பதான் இவங்களுக்கு ஒரு விஷயமே புரிய வரும். அந்த கொலைகாரன் வேற யாருமே இல்ல, அந்த சேடோட அப்பா தான். அவன் தான் சேடோட அம்மாவை கடத்திட்டு போய் அவங்கள டார்ச்சர் பண்ணி ரேப் பண்ணியிருக்கான். அதுக்கப்புறமா அவங்க அம்மா இங்க இருந்து தப்பிச்சு போயிருக்காங்கன்னு புரிஞ்சுக்கிறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த இடத்துக்கும் அந்த சேடு வந்துடுறான். அப்ப இவங்க ரெண்டு பேரும் அந்த சேடை பார்த்து இங்க பாரு, உங்க பாட்டி உங்ககிட்ட சொன்ன எல்லா கதையும் புருடா, உண்மைக்குமே உங்க அப்பா தான் அந்த சைக்கோ கொலைகாரன், உங்க அப்பா தான் உங்க அம்மாவை கடத்தி வச்சு ரேப் பண்ணி டார்ச்சர் பண்ணிருக்காங்கன்னு சொல்ல அதை கேட்டு வெறுப்பான சேடும் நீங்க போய் சொல்றீங்க, அப்பெல்லாம் நடந்திருக்க வாய்ப்பே இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரையும் கொல்ல ட்ரை பண்ணுவான். அவன்கிட்ட இருந்து ஆலிசனை காப்பாத்துறதுக்காக டேலும் தன் கையில இருந்த ஒரு மரத்தூளை எடுத்து அவன் கண்ணில் தூவி அவனை அந்த இடத்துல இருந்த ஜன்னல் வழியா கீழே தள்ளி விட்டுருவான். அதுக்கப்புறமா இந்த இடத்துக்கு நிறைய போலீஸ்காரங்க ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாம் வந்து மனநலம் பாதிக்கப்பட்ட நிறைய காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வந்து தன்னைத்தானே கொன்னுகிட்டு செத்து போயிட்டாங்கன்னு ரிப்போர்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. இதுக்கு அடுத்த சீன்ல அந்த டக்கர் ஹாஸ்பிட்டல்ல வச்சு ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ அந்த டக்கர் டேல பாத்தீங்க, பாத்தியா மச்சான் என்னோட காணாம போன ரெண்டு விரலை கண்டுபிடிச்சி ஒட்ட வச்சிட்டாங்க, பாக்கிறதுக்கே ரொம்ப காமெடியா இல்லைன்னு பேசிட்டு இருப்பான். அதுக்கப்புறமா அவன் டேல பாத்தீங்க பாரு, நீ அந்த ஆலிசன் கிட்ட உன் மனசுல இருக்கிறத இப்பயாச்சும் சொல்லிடுன்னு தைரியம் சொல்லி அங்க இருந்து அமுச்சு வைக்க டேலும் சரின்னு சொல்லிட்டு ஆலிசனை பார்க்கறதுக்காக போவான். அப்படி ஆலிசனை பார்த்து தன்னோட மனசுல இருக்கிறத சொல்லலான்னு ட்ரை பண்ணும்போது அவன் முகத்தை பார்த்தோன்னே அவனுக்கு பேச்சே வராது, திரு திருன்னு முழிச்சிட்டு இருப்பான். அப்ப ஆலிசன் இவன் மனசுல இருக்க விஷயத்த நல்லா புரிஞ்சுப்பா. அவ இவன் இந்த ஜென்மத்துக்கும் நம்ம கிட்ட லவ் சொல்லவே மாட்டான், பேசாம நம்மளே இவன் கிட்ட ப்ரொபோஸ் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு டேல் கிட்ட I love யூன்னு ப்ரொபோஸ் பண்ணி அவனை கிஸ் பண்றா. இத்தோட இந்த படத்தையும் முடிக்கிறாங்க.